வணக்கம், என் பேர் கவின்குமார். நான் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து பேசுகிறேன். நான் பிஇ சிவில் முடிச்சுட்டு எம்டெக் சேஃப்டி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சேஃப்டி ஆஃபீஸராக இருக்கேன். ALP வர்றதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜோதிடம் தெரியும், கட்டம் இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்திருக்கு. எனக்கு ALP பற்றி தெரிய வந்தது வந்து ஆக்டர் ராஜேஷ் அவர்கள் மூலியமாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ALP வந்ததுக்கப்புறமா நான் என் வாழ்க்கையில் வந்த மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏன் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோடய எதிர்காலத்தை என்னால் கணிக்க முடிஞ்சிச்சு. என்னோடய எதிர்காலம் மட்டும் இல்லை, என்னோடய நண்பர்கள், என்னோடய உறவினர்கள், என் அப்பா அம்மா, என்னோட கூட பிறந்த சகோதரர்களோட உறவு, அவங்களோட வாழ்க்கையிலுமே என்னென்ன பிரச்சனை இருக்குது, இனி அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கூட என்னால் கணிக்க முடிஞ்சிச்சு. வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய மாற்றம். ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள், அவரை பற்றி வந்து சொல்லணும்னா, அவர் இவ்வளோ எளிமையாக இருக்காரு. ஆனால் பல விஷயங்கள், இவ்வளோ பெரிய விஷயங்கள் அவர் வந்து கொடுத்துருக்காரு. இந்த ALP முறைங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நான் வந்து இதை படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரைக்குமே அதுல இருந்து பிரமிப்புல நான் வந்து மீளலை. அந்த அளவுக்கு அற்புதங்கள் இருக்கு. ஜோதிடத்தை வந்து நம்மளுக்கு வெறும் ஒரு முப்பது நாள்ல நம்ம கத்துக்கிட்டு நம்மளால அதை கணிக்க முடியுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி அவர் எவ்வளவு உழைச்சிருப்பாரு அப்படின்னு தெரியுது. ஐயா சொல்லுவாரு, வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்கிற பல பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். ஐயாவுக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை வந்து அவர் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சது அவரோட பெருந்தன்மையை தான் காமிக்குது. ஐயாவுக்கு மிக்க நன்றி. ஆசிரியர்கள் பற்றி சொல்லணும்னா வந்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அற்புதமான ஆசிரியர்கள். எங்க காலை வகுப்புல அந்த அளவுக்கு வந்து அவங்கள பார்க்கும்போதே எங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும். காலையில எந்திரிச்சு வந்து நாலு நாலரைக்கெல்லாம் வந்து அவங்க எங்களுக்கு நடத்தும் போது எப்படினாச்சும் அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை மட்டும்தான் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அவங்க வந்து திட்டக்கூட மாட்டாங்க. நாங்க மாத்தி மாத்தி சொன்னாலோ ஏதாச்சும் தவறா சொன்னாலோ கூட அதை திருப்பி திருப்பி சொல்லி கொடுத்து ஏதாச்சும் பண்ணி அவங்களுக்கு இந்த ஜோதிடத்தை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்படி பார்க்கும்போது அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா கோவமே படாம ஒரு ஆசிரியர்கள் கத்துக் கொடுக்கறதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஆனா அதை அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயங்களும் அந்த அளவுக்கு தெளிவா இருந்துச்சு. எங்களுக்கு பாடம் எடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. எங்களுடைய கோச் வந்து குடந்தை ஜனா ஐயா அவர்கள். அவர்கள் எங்களுக்கு கிடைச்சது வந்து ரொம்ப பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். அவங்க இல்லைன்னா நாங்க வந்து இந்த ஜாதகத்தை வந்து இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான த இது வந்திருக்காது. ஏன்னா எங்களுக்கு காலையில வகுப்புல எவ்வளவு டீட்டெயிலா எடுத்தாலும் அதுக்கப்புறம் எங்களுக்கு எங்களுக்குள்ளேயே நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் நாங்க ஈவினிங் கிளாஸ்ல வந்து கேட்போம். ஐயாவே வந்து ரொம்ப தெளிவா அதை வந்து எங்களுக்கு சொல்லுவாங்க. ஐயா வந்து இன்ன வரைக்கும் பங்க்சுவல்னா அந்த கரெக்ட் டைமுக்கு வந்துருவாரு. ஒரு நாள் கூட அவர் தாமதிச்சது இல்லை, லீவ் போட்டதும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அந்த ஜோதிட கலையை வந்து எப்படி கத்துக் கொடுக்கணுமோ அந்த முறையில எங்களுக்கு அருமையா கத்துக் கொடுத்திருக்காரு. அதற்காக நாங்க அவருக்கு மிக்க நன்றி ஐயா. வகுப்புல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நாங்க அந்த வீடியோ கால் மூலியமா நாங்க இந்த வகுப்பை நாங்க கத்துக்கிறோம். அதனால வந்து ரொம்ப எளிமையா இருக்கு. அவங்க சொல்லி கொடுக்கறது எங்களுக்கு நாங்க நேரடியா பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அது ஈஸியா புரியுது. அவங்களே நிறைய வந்து பிடிஎஃப் எல்லாம் போட்டு எங்களுக்கு அதை கட்டம்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அந்த முறை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப தூரத்துல இருந்து நாங்க கத்துக்கிட்டு இருந்தாலும், ஏன்னா வேற வேற இடத்துல இருந்து நாங்க கத்துக்கிறோம். அப்படி கத்துக்கிட்டு இருந்தாலும் எங்களுக்கு நேர்ல கத்துக்கிறதுக்கான அனுபவம் வந்து கிடைக்குது.
A L P மூலம் பலன் பார்த்த அனுபவம் வந்து ரொம்ப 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 பிரமிக்க வைக்க பிரமிக்க வச்ச ஒரு விஷயம். ஏன்னா நான் வந்து ஒரு இருபது ஜாதகம் பார்த்துருப்பேன். அதில் ஒரு ஜாதகம் கூட வந்து தப்பாக வரல. அதை நான் வந்து கணிச்சு சொல்லும் போது அதை ஜாதகராக இருந்து கேட்குறவங்களுமே இல்லை அது என் வாழ்க்கையில நடக்கல அப்படின்னு சொல்லவே இல்லை. எல்லாருமே வந்து ஆமா அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு பதில் கூட அவங்க இல்லை இது என் லைஃப்ல நடக்கல அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ துல்லியமா இருந்துச்சு இந்த கணித இந்த ஜோதிட முறை. அதுதான் வந்து இதோட அற்புதமே. அறுபத்தி நான்கு வீடியோக்களை பத்தி நான் சொல்லணும். அந்த அறுபத்தி நான்கு வீடியோக்கள் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாங்க வகுப்பு சேர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுவே வந்து இந்த வகுப்புனா என்ன, அது எப்படி நடக்கும், அதுக்குள்ள என்னென்ன இருக்கு, ஓரளவுக்கு அதுல எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏஎல்பினா என்னன்னு ஒரு முழு ஸ்ட்ரக்சர் அந்த அறுபத்தி நாலு வீடியோல இருக்கு. அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஏஎல்பினா என்னன்னே புரிஞ்சிடும். அதுல ஒரு பாதி பாடமே இருக்கு. அதுல அந்த அளவுக்கு அந்த விஷயங்கள் நிறைஞ்சிருக்கு. அதை முன்கூட்டியே எங்களுக்கு கொடுத்து நாங்களே அதை படிச்சுட்டு வந்து வகுப்புல உட்காந்து நாங்க கவனிக்கும் போது எங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியுது. அறுபத்தி நாலு வீடியோ மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த ஏஎல்பி முறையை எங்களுக்கு கொடுத்து எங்க வாழ்க்கையிலும் நல்லது நடக்க உதவியா இருந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் அது கோச்சுகளுக்கும் இதில் பணியாற்றும் அனைவர்களுக்கும் இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.